நமது குணங்களை இவங்ககிட்ட மட்டும்தான் மாற்றணும். அதுக்கு பேர் அணுகுமுறைன்னு சொன்ன இல்லையா? அந்த காதலை குப்பையில போட்டீங்கன்னா மட்டும்தான் நீங்க உருப்பட முடியும். சிங்கம் வந்து கடிக்க வருது, சிங்கத்துக்கு இன்னைக்கு பசி போல் இருக்கு, நீ சாப்பிடு சொல்லி கால் எடுத்து உள்ள விடுவோமா? நேற்று கூட இப்படி பண்ணாரு, நான் அப்படி பண்ணேன், ஐடியா கிடைக்கும், ஓஹோ அப்படி பண்ணலாமா, டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்கங்க. அவங்க தான் 100 பேர்த்த சமாளிப்பாங்கங்க. அல்வா சாப்பிட்ற மாதிரி அவங்களுக்கு. உங்களை மாதிரியே பாதிக்கப்பட்ட இன்னொருத்தங்க ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சிக்கணும். 2 பேரும் புலம்பிக்கிறதுக்கு. அன்பு நண்பர்களே, நச்சு மனிதர்களை சமாளிப்பது எப்படி? நமது குணங்களை மாற்றக்கூடாது. இவங்க கூட வாழும்போது என்ன ஆகும் தெரியுமா? நம்மளோட கேரக்டரை மாற்றி விட்டுருவாங்க. நமது குணங்களை இவங்ககிட்ட மட்டும்தான் மாற்றணும். அதுக்கு பேர் அணுகுமுறைன்னு சொன்ன இல்லையா? இவங்ககிட்ட மட்டும் நம்ம கேவலமாக நடந்துக்கலாம். சில பேர் அது கூட இருந்து இருந்து எல்லாத்துக்கிட்டையும் கேவலமாக நடந்துக்குவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்ககிட்ட மட்டும் என்ன வேணால் பொய் சொல்லலாம், திருடலாம், ஏமாற்றலாம், எல்லாம் பண்ணலாம். அதுக்காக நீங்கள் அதுவாக மாறிடக்கூடாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்களோட வாழணும்னா 6 மாதத்துக்கு ஒருக்கா கண்டிப்பாக விபாசனா போயிட்டு வந்துடணும். 10 நாள் அட்லீஸ்ட் 10 நாள் அவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ண முடியாது, மெசேஜ் பண்ண முடியாது. அப்போ அவங்கள பிரிஞ்சு ஒரு 10 நாள் இருந்தால் வந்து 6 மாதம் தாங்கலாம். வேறு வழி இல்லைங்க. அவங்க கூட வாழணும்னு முடிவு எடுத்துட்டா 6 மாதத்துக்கு ஒருக்கா விபாசனா போகணும். உங்களை மாதிரியே பாதிக்கப்பட்ட இன்னொருத்தங்க ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சிக்கணும். 2 பேரும் புலம்பிக்கிறதுக்கு. ஏன்னா உங்களை குறை சொல்ல மாட்டாங்க. ஆமாக்கா எங்கள் வீட்டில் அப்படிதான்க்கா, நமக்கு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா மற்றவங்கள்ட்ட சொன்னால் நம்மள லூசுங்கிறாங்க. நீங்கள் உங்கள் பிரச்சனை யாரும் சொல்லி பாருங்களேன், அவங்க ஆமாம் எங்கள் வீட்டில் அப்படிதான் அப்படின்னா அதுவும் மாட்டியிருக்குன்னு அர்த்தம். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னாவே அவங்களுக்கு பாவம் புரியல, விட்டுருங்க. பேசாம நான் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்களையெல்லாம் வச்சு ஒரு குரூப் ஆரம்பித்து புலம்ப வைக்கலாமான்னு இருக்கு. ஆக்சுவலாக இந்தியாவில் இல்லைங்க, ஃபாரின்ல எல்லாம் NPD victim, narcissist personality disorder victim போட்டு பாருங்க, ஏகப்பட்ட குரூப் இருக்கு. NPD victim group. பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து நேற்று கூட இப்படி பண்ணாரு, நான் அப்படி பண்ணேன், ஐடியா கிடைக்கும், ஓஹோ அப்படி பண்ணலாமா, டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்கங்க. இதில் என்ன காமெடினா அந்த குரூப்பில் இவங்களும் வந்து உட்காந்துட்டு என்னதான் டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு இருக்காங்க.
நாம அவங்கள உண்மையாக லவ் பண்ணியிருப்போம், அவங்க பொய்யா லவ் பண்ணியிருக்காங்க, அதான் அடிக்கிறாங்க. நாம அவங்கள உண்மையாக லவ் பண்ணனால விட்டு கொடுக்க முடியல. அந்த காதலை குப்பையில போட்டீங்கன்னா மட்டும்தான் நீங்க உருப்பட முடியும். காதல் வச்சுக்குங்க, அதுக்காக கூட வாழ வேண்டாங்கிறங்க. நான் அவரை காதலிச்சேன், நான் அவளை காதலிச்சேன், அந்த இனிமையான அனுபவத்தை வச்சுக்கோங்க, அது வேற. அதுக்காக கூட வாழணும்னு அவசியம் இல்லைங்கிறவங்க. அது இனிமையான சுகம், அவ்வளவுதான். அது இருக்கட்டுமே. அந்த நினைவுகள், அந்த நினைவுகளுக்காக என் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணணும்? நான் காதலிச்சது உண்மை, ஆனா கூட வாழும்போது முடியல, பிரியலாம். பிரிச்சுட்டு அதுக்காக திட்டிட்டு இருக்க வேண்டாங்க. நினைச்சு அழுகலாம், ஃபீலிங்ஸோடு இருக்கலாம். இதுக்காக ஃபர்தரா அடி வாங்க வேண்டாங்கிறாங்க. இவங்க சொல்ற எதையுமே மண்டைக்குள்ள வாங்கிடவே கூடாது. வாங்கினீங்கன்னு வச்சுக்கங்களேன், பைத்தியம் முடிச்சு டெய்லி எதையாவது சொல்லி மண்டையில ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. எது சொன்னாலும் புரிஞ்சுக்கங்க, இவங்க நம்மளை குழப்பறதுக்கு சொல்றாங்க அப்படின்னு ஃபில்டர் போட்டுக்கிட்டே இருக்கும். இவர்களே திருந்த வேண்டும் என்று முயற்சி செய்தால் ஒழிய இதற்கு தீர்வு கிடையாது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், அவர்கள் செய்வது தவறு என்று அவர்களுக்கே தெரியும். அதனால் அவர்களை திருத்தவே முடியாது. இல்லை, நீங்கள் திருத்தத்தான் வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் ஒண்ணுமில்லாமல் போய்விடுவீர்கள். புரிஞ்சுக்குங்க. அவங்களுக்கு நல்லாவே தெரியும் நம்ம இந்த மாதிரி Character இருக்கிறோம். இவ்வளோ psychology தெரிஞ்சவங்க அவங்கள பற்றி தெரியாதா? எல்லாமே தெரியுங்க. அவங்க நினைச்சா கூட திருந்த முடியலைங்க. இப்படிதான் இருக்கிறாங்க, முடியல அவங்களால. அது அவங்க பிரச்சனை. இதுக்கு நாமே நம்ம வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணணும்? இதுதான் என் கேள்வி. உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு நல்ல எண்ணம் இருக்குன்னா கூட இருந்து அடி வாங்கிக்கிங்க. சிங்கம் வந்து கடிக்க வருது, சிங்கத்துக்கு இன்னைக்கு பசி போல் இருக்கு, நீ சாப்பிடு சொல்லி கால் எடுத்து உள்ள விடுவோமா? தப்பிச்சு ஓடி வருவோமா இல்லையா? சிங்கத்துக்கு பசினா அதுக்காக நம்ம வாழ்க்கை இழக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரிதான் இதுங்க. யாருக்கெல்லாம் இந்த வியாதி இருக்கிற எண்ணமெல்லாம் போஸ்ட் கிடைக்குன்னா எல்லா மேனேஜரும் இப்படிதான் இருப்பாங்க.
எல்லா கம்பெனி மேனேஜரும் நார்சிஸ்டாக இருந்தால் மட்டும்தான் மேனேஜர் போஸ்டே கிடைக்கும். கீழே இருக்கிறவங்க நாசம் பண்ணுவாங்க, மேலே வணக்கங்க அது குனிவாங்க. அதான் ரெண்டுமே தெரியும் எங்களுக்கு. இந்த பக்கம் காரியம் ஆக வேண்டிய நபர்கள் அவங்ககிட்ட அன்பா இருப்பாங்க, பாசம் வரும், எல்லாம் பண்ணுவாங்க. இந்த பக்கம் அடிப்பாங்கங்க. யார் முடியும்? அதனால நார்சிஸ்ட் மட்டும்தான். நாம என்ன பண்ணுவோம்? ஒன்று ரெண்டு பக்கம் அன்பா இருப்போம், இல்லை ரெண்டு பக்கம் கோபமாக இருப்போமா? அவங்களுக்கு மட்டும்தான் பெரிய பெரிய மேனேஜர் போஸ்ட், பெரிய பெரிய போஸ்ட்லாம் கிடைக்கிறது அவங்களுக்கு தாங்க. அவங்க தான் 100 பேர்த்த சமாளிப்பாங்கங்க. அல்வா சாப்பிட்ற மாதிரி அவங்களுக்கு. நம்மளாம் டென்ஷன் ஆயிடுவோம், அவங்களுக்கு சந்தோஷம். வீட்லையாவது ஒருத்தி தான் டார்ச்சர் பண்ணணும், இங்கே 100 பேர்த்த வாடான்னு டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, அல்வா 10 பேர்த்த கொடுத்து மேனேஜர் போஸ்ட் கொடுத்தா இந்த 10 பேர்த்தையும் குழப்பி டென்ஷன் பண்ணால் ஒரு சந்தோஷம் கிடைக்குமா இல்லையா? நிறையா உயர் அதிகாரிகள் போஸ்ட்ல இருக்கணும்னா அது நார்சிஸ்டாக தான் இருக்கணும். அப்படி எம்பத் யாராவது பெரிய பதவியில் இருந்தாங்கன்னா தற்கொலை செய்து கொள்வார்கள். ஆக்சுவலாக சொல்லக்கூடாதுங்க, தாங்க எதையுமே சொல்லக்கூடாதுங்க, செயல் மட்டும்தான் பண்ணணும். நீங்கள் முதல்ல அவங்கள போய் நார்சிஸ்ட்னே என்றைக்குமே சொல்லிடக்கூடாது. நீங்கள் நேராக வீட்டுக்கு போய் நீ நார்சிஸ்ட்டு முடிஞ்சிங்க, அவங்களுக்கு புரிஞ்சிருங்கிறங்க. உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருச்சுன்னு புரிஞ்சிருமா? அவங்க பிளான் பிக்கு போயிடுவாங்க. எதையும் வந்தாங்க, எதையுமே சொல்லக்கூடாதுங்க, ஆக்ஷன் மட்டும்தான் பண்ணணும். நீங்கள் சொல்ல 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 உங்களை பற்றி அவங்க புரிஞ்சுக்கிட்டு எப்படி உங்களை வேற மாதிரி டார்ச்சர் பண்ணுறதுன்னு பிளான் போட ஆரம்பிச்சிருவாங்கங்கிறாங்க. ஒரு வேளைங்க நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுட்டு அடிச்சிங்கன்னா அப்படியே மாறி எம்பத்தா மாறிடுவாங்கங்க. 6 மாசம் அன்பா இருப்பாங்க, பாசமா இருப்பாங்க, நீங்க நம்பிடுவீங்கிறங்க. திருந்திட்டாருன்னு நம்பும் போது அன்னைக்கு மறுபடியும் ஆரம்பிப்பாங்க. உங்க கோபத்தை குறைச்சு மறுபடியும் அதே கோபம் வராது. இதெல்லாம் சைக்காலஜி.